மஞ்ச உடம்பு செவந்திருக்கு மாமா ஒன்ன பார்த்து. எனக்கும் இப்போ வேர்த்திருச்சு மச்சம் ஒன்ன பார்த்து. ஆ, பட்டு உடலில் பட்டு தெறிக்கும் மின்னல் ஒண்ணு துள்ள துள்ள, வெக்கம் துடிக்க விளக்கணைக்க ஜன்னல் கண்ணை மூடிக்கொள்ள, வெத்தலைய போடாமத்தான் உதடு சவக்கணும். 10 நாள் கழிச்சு தாண்டி கதவை திறக்கணும். பூமாலை மாத்தாம வேணாம் மாமா ஜாலி. சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாலா, வத்தி குச்சி இல்லாம பத்தி கிட்டாலா, மச்சாங்கிட்ட முந்தானைய தந்து வைப்பாளா, முந்தானைய தந்து போட்டு சும்மா நிப்பாளா. பல நாள் பசி இருக்கு விருந்து வைப்பாளா, கேட்டா கொடுப்பதற்கு புல்லா வைக்கோலா. விலகாதே விட மாட்டேன் மச்சான் வேறோர் ஆளா. சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டாலா, வத்தி குச்சி இல்லாம பத்தி கிட்டாலா.